தமிழகம் முழுவதும் அக்டோபர் 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் வாங்க கற்றுக்கொள்வோம் என்னும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி அந்தந்த தீயணைப்பு நிலையங்களில் நடைபெற வேண்டும் என தீயணைப்புத்துறை இயக்குநரும் டிஜிபியுமான சீமா அகர்வால் உத்தரவு பிறப்பித்துள்ளதின் பேரில் நெல்லிக்குப்பம் தீயணைப்பு நிலையத்தில் நிலைய இயக்குநர் கவிதா தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் காக்கும் பணி எங்கள் பணி என்பதை முக்கிய குறிக்கோளாக கொண்டு உறுதிமொழி எடுத்தனர். மேலும் பேரழிவை ஏற்படுத்தும் தீயிலிருந்து உயிர்களையும் உடைமைகளை காப்பாற்றுவதோடு இயற்கை இடர்பாடுகளான புயல், வெள்ளம், நிலச்சரிவுகள் போன்றவைகளில் இருந்தும் மனிதர்களால் ஏற்படுத்தப்படும் அழிவுகளிலிருந்தும் காப்பாற்றும் நோக்குடன் எவ்வாறு செயல்படுவது குறித்து நாள் ஒன்றிற்கு காலை, மதியம், மாலை என மூன்று வேளையும் சுமார் 3 மணி நேரம் ஒதுக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் நிறுவன ஊழியர்கள் முன்னிலையில் செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது.